Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியில் நடைபெற்ற multitasking staff இந்த எக்ஸாமுக்குரிய கொஸ்டின் பேட்டர்னை நம்ம பார்க்க போகிறோம். 28/7/2024 கேட்கப்பட்ட ஒரு வினா. இந்த வினாக்களை பார்க்கறது மூலியமாக இதிலிருந்து எப்படி நம்ம சென்னை உயர்நீதிமன்ற தேர்வுகளில் வினாக்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதற்குரிய ஆப்ஷன்களை எல்லாமே ஸ்கூல் புக்கில் தேடி தேடி எடுத்து நண்பர்களுக்கு தொகுத்து கொடுக்குறேன். நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கங்க. வீடியோவோட இறுதியில் இந்த வீடியோவோட செட்டப் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்க நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். இந்தியாவின் எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை நடைமுறையில் உள்ளது அப்படின்றத கேட்டிருக்காங்க. எத்தனை மாநிலங்களில் இருக்கிறது அப்படின்னா 6 மாநிலங்களில் இருக்கிறது. சரி, அந்த 6 மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்கட் MKU ABT அப்படின்றது மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, பீகார், தெலுங்கானா. இப்போ MKU ABTன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா கீழ் உள்ள மாநிலங்களில் சட்ட மேலவை அல்லாத மாநிலத்தை தேர்க அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் தமிழ்நாடு கொடுப்பாங்க. அதோட விடை தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாட்டில் சட்ட மேலவை கிடையாது. சரி, சட்ட மேலவை தமிழ்நாட்டில் கிடையாது அப்படின்னா எப்பொழுது கலைக்கப்பட்டது அப்படின்னா 1986இல் சட்ட மேலவை கலைக்கப்பட்டது. இது ஒரு கொஸ்டின். நம்ம சென்னை உயர்நீதிமன்ற தேர்வில் இது போல கொஸ்டின் கூட கேட்கலாம். சட்ட மேலவை எப்பொழுது கலைக்கப்பட்டது அப்படின்னு. அதே போல் சட்ட மேலவைக்கான வயது தகுதி என்ன அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். 30 வந்து வயது தகுதி. இதோட அவர்களோட பதவிக்காலம் 6 ஆண்டுகள் அப்படின்றது பொதுவானது. இது ஏன் பொதுவானது அப்படின்றா 3ல் 1 பங்கு வந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வு பெறுகின்றனர் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க ஸ்கூல் புக்கில். ஸோ 6 ஆண்டுகள் அப்படின்றதும் பொதுவானது, நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட விடை முதல்வர், முதலமைச்சர் அப்படின்றது. மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். மாநில அரசின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஆளுநர். மாநில அரசின் தலைவர் அப்படின்னு பொதுவாக கேட்குறாங்க அப்படின்னா முதல்வர் ஆப்ஷன் கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. அரசின் தலைவர் வந்து ஆளுநர். அமைச்சரவை குழு அல்லது அமைச்சரவையின் தலைவர் யார் அப்படின்னா முதலமைச்சர். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இங்க முதல்வருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் ஆளுநர். ஆளுநர் தான் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர். சரி, மத்திய அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அதோட விடை பிரதமர். மத்திய அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்கன்னா பிரதமர். மத்திய அரசின் அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஜனாதிபதி. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அமைச்சரவை அரசாங்கம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா பிரதமர், முதல்வர் வருவாங்க. அரசின் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஆளுநர் வருவாங்க. இது ஒரு முக்கியமான ட்விஸ்டடான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 62. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது என்ன அப்படின்னா 65. ஏன் அப்படின்னா இங்கே 62, 65 அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 65, உயர் நீதிமன்ற அப்படின்னு கேட்குறாங்கன்னா 62. இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் நண்பர்கள் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்தியாவின் முதல் குடிமகன் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இரண்டாவது குடிமகன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நானும் கன்ஃபியூஷன் ஆயிராதீங்க. துணை குடியரசுத் தலைவரை இரண்டாவது குடிமகன், ஏன்னா பிரதமர் இருக்கனால கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. துணை குடியரசுத் தலைவர் தான் இரண்டாவது குடிமகன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்கே இந்தியாவின் முதல் அப்படின்னு கேட்டிருக்கனால இந்தியாவின் முதல் விருது எது அப்படின்னா பாரத ரத்ன விருது. இந்தியாவோட முதல் விருது எது அப்படின்னா உயரிய பாரத ரத்ன விருது. இது முதலில் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா ராஜகோபாலாச்சாரிக்கு வழங்கப்பட்டது அப்படின்றது அபிஷியலானது. முதலில் வந்து ராஜகோபாலாச்சாரி, ராதாகிருஷ்ணன், சர் சி.வி. ராமன் இவங்களுக்கு 1954 கொடுத்துருப்பாங்க. ராஜகோபாலாச்சாரிக்கு முதன்மையாக வழங்கப்பட்டது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் இந்திய குடிமகனாவதற்கு எத்தனை வழிகள் உள்ளன அப்படின்னா 5 வழிகள் உள்ளன. கொஸ்டின் பாருங்க எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு. இந்தியாவில் இந்திய குடிமகனாவதற்கு எத்தனை வழிகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5 வழிமுறைகள் உள்ளன. இங்க இந்திய குடியுரிமை சட்டம் எப்பொழுது அப்படின்னா 1955. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். 1955. இந்திய குடியுரிமை சட்டம் எப்பொழுது அப்படின்னா 1955. இந்த குடியுரிமை தொடர்பாக மொத்தம் எத்தனை முறை சட்ட திருத்தங்கள் பண்ணப்பட்டது அப்படின்னா இதுவரை 6 முறை சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. கடைசியாக வந்து 2019 நிறைய நண்பர்களுக்கு தெரியும், அந்த CAA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடியுரிமை தொடர்பான சட்டம். ஸோ 6 முறை இந்திய குடியுரிமை சட்டம் திருத்தப்பட்டுள்ளது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் ஒரு கொஸ்டின் எக்ஸாம்பில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா லத்தீன் அப்படின்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஸ்கூல் புக்கில் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க.
எந்த ஸ்டாண்டர்டு எனக்கு தெரியல, ஆனால் பாக்ஸில் எனக்கு படித்த ஞாபகம் இருக்குது. சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இது வந்து செகுலம் அப்படின்றதையும் அந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா காலம் அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. உள்ளுணர்வு காலம் அப்படின்றதையும் கொடுப்பாங்க. ஸ்கூல் புக்கில் அப்படியே பாக்ஸில் இருக்குது. ஸ்கூல் புக்கில் கூடிய பாக்ஸில் இருக்க பகுதியில் அரசியல் அமைப்பில் பாக்ஸில் இருக்கிறத தெளிவாகவே படிச்சுக்குங்க. உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொது சபையால் எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா 1948இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மனித உரிமைகள் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்பொழுது அப்படின்னா டிசம்பர் 10 1948. ஸோ இங்கே அடுத்த கொஸ்டின்லேயே பாருங்க, அப்படியே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. உலக மனித உரிமைகள் என்று கொண்டாடப்படுகின்றது அப்படின்னு. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10. மனித உரிமைகள் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்பொழுது அப்படின்னா டிசம்பர் 10 1948. மேலே இருக்க கொஸ்டின்லையும் கேட்டிருக்காங்க, டிசம்பர் 10 அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஒரே டீட்டெயில் தான். டிசம்பர் 10 1948இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத அப்படியே அடுத்தடுத்த கொஸ்டினாக கேட்டிருக்காங்க நண்பர்கள். அதனால தான் ஒரு டீட்டெயிலை படிக்கும்போது தெளிவாக பார்த்துக்குங்க. மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொதுச்சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1948 டிசம்பர் 10. மனித உரிமைகள் தினமானது டிசம்பர் 10 அன்று கொண்டாடப்படுகின்றது. அன்றைய நாளை தான் அதை வந்து அப்படியே மனித உரிமைகள் அப்படின்றத கொண்டாடுறாங்க. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைந்துள்ள தலைமையிடம் எது அப்படின்னா புதுடெல்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைந்துள்ள தலைமையகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட விடை புதுடெல்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி அடுத்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1993. 1993 அப்படின்றது இதோட விடை. ஸோ இங்கே நண்பர்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக அல்லது மாநில மனித உரிமைகள் ஆணையம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. 1997. 1997 மாநில மனித உரிமைகள் கழகம் ஏற்படுத்தப்பட்டது. சரி, இங்கே வந்து புதுடெல்லியை கேட்டிருக்காங்களே, தமிழகத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை. தமிழகத்தின் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்கே அப்படின்னு கேட்குறாங்கன்னா சென்னை தான். ஸோ நண்பர்கள் கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. சரி, அடுத்த கொஸ்டினை பாருங்க.
ஐநா சபை 1979ஆம் ஆண்டை சர்வதேச எந்த ஆண்டாக அறிவித்தது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா பெண் குழந்தைகள் ஆண்டாக 1979 வந்து பெண் குழந்தைகள் ஆண்டாக அப்படின்றத இங்கே ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்க. ஆனால் குழந்தைகள் ஆண்டு அப்படின்றதும் 1979 தான். குழந்தைகள் ஆண்டு அப்படின்றதும் 1979 தான். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எந்த ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐநாவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சர்வதேச சிறுதானிய ஆண்டு எப்பொழுது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா 2023 வந்து சிறுதானியங்களுக்குரிய ஆண்டாக ஐநா அறிவித்தது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின், நண்பர்கள் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. 2023 சிறு தானியங்களுக்குரிய ஆண்டு அல்லது சர்வதேச திணை ஆண்டாக 2023 வந்து ஐநா அறிவிச்சாங்க. ஸோ பெண்களுக்கான மகளிர் ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1975 அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. 1975 பெண்களுக்கான ஆண்டு 1975. அதுக்கப்புறம் பாருங்க 2024. சரி, நடப்பு நிகழ்வுகளை இந்த வருடம் எந்த ஆண்டாக ஐநா அறிவிச்சது அப்படின்னா ஒட்டகங்களுக்குரிய ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது இரட்டை திமில் கொண்ட ஒட்டகங்களுக்குரிய ஆண்டாக 2024 வந்து அறிவிச்சிருக்காங்க, ஒட்டகங்களுக்கான ஆண்டு அப்படின்றது. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஸ்கூல் புக்கில் ஒரு கட்டத்தில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. போக்சோ சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா 2012. போக்சோ சட்டம் எப்பொழுது அப்படின்னா 2012. 18 வயதிற்கு கீழுள்ள ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை ரெண்டு பேர்த்துக்குமே பாதுகாக்கக்கூடியது தான். கூற்று காரணங்களில் கூட கேட்பாங்க, பெண் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடியது அப்படின்ட்டு. ஆனால் ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் 18 வயதுக்கு கீழே கூடிய எந்த குழந்தையாக இருந்தாலுமே இந்த போக்சோ சட்டம் அவங்கள பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் பொழுது பாயும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். இப்போ இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த சைல்டு ஹெல்ப்லைன் என்ன அப்படின்னா 1098. ஸ்கூல் புக்கில் பின்னாடி அட்டையில் கொடுத்துருப்பாங்க. 1098 அப்படின்றது சைல்டு ஹெல்ப்லைன், குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அழைப்பு எண். சைல்டு ஹெல்ப்லைன் வந்து 1098. குரூப் 4ல் கூட அந்த பொறுத்துக்க டைப்பில் கொடுத்து இதை கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. டைரக்டாக கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 1098 அப்படின்றது சைல்டு ஹெல்ப்லைன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய அரசு டேஸ் அமைப்பினை பெற்றுள்ள நாடு அப்படின்றத கேட்டிருக்காங்க. இந்த இந்திய அமைப்பு எந்த அரசு அப்படின்னா நண்பர்களுக்காகவே தெளிவாகவே தெரியும். அரை கூட்டாட்சி, அதாவது மத்திய பாதி மாநிலத்தில் பாதி, மத்திய மாநில அரசுகள் இணைந்த அரை கூட்டாட்சி அமைப்பினை பெற்றுள்ளது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க இங்கேயும். இங்கே இன்னொரு நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டாட்சி அப்படின்னு வர்றதுனால உள்ளாட்சி அரசின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். இதற்கு முன்னாடியும் கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அரசின் தந்தை யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. ரிப்பன் வந்து உள்ளாட்சி அரசியல் அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுவார். இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். ரிப்பன் பிரபு நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதன் முதலில் நோட்டா எந்த பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நோட்டா வந்து எந்த பொது தேர்தல் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 2014 பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழகத்தில் முதன் முதலாக எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஏற்காடு இடைத்தேர்தலில் தமிழகத்தின் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்கே நண்பர்கள் நோட் பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்கு. நோட்டாவுடன் தொடர்புடைய விதி எது அப்படின்னா 49O 49O விதியின் அடிப்படையில் வந்து இந்த நோட்டா இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்கு, பாக்ஸில் தான் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டா குறித்த ஒரு தகவலை. நண்பர்கள் பாக்ஸ் கொஸ்டினை தெளிவான முறையில் பாருங்க. நிறைய கொஸ்டின்ஸ் டைரக்டாகவே பாக்ஸ்ல இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர். முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரதமர் அப்படின்றது தான் இதோட விடை. அரசின் அப்படின்னு கேட்குறாங்கன்னா குடியரசுத் தலைவர் அப்படின்றதையும் நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். மாநில அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னு முதலமைச்சர் அப்படின்றதையும் முன்னாடி கொஸ்டினாங்க. ஸோ கொஸ்டினை பாருங்க, நம்ம படிக்கும் போதே ஒரு விஷயத்தை தெளிவாக படிக்கும்போது இங்கே அடுத்த கொஸ்டின்லேயே வந்திருக்கு. ஸோ அடுத்த எக்ஸாம்லேயும் அது ரிலேட்டடான கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இங்கே நண்பர்கள் நோட் பண்ணக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போ பிரதமர் அப்படின்றவர் இருக்கார். இந்த பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா ஜனாதிபதி. இந்திய குடியரசுத் தலைவர் வந்து பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாரு. சரி, இந்த ஜனாதிபதிக்கு யாரு பதவி பிரமாணம் செய்து வைப்பா அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாரு. சரி, ஆளுநருக்கு வந்து யாரு பதவி பிரமாணம் செய்து வைப்பா? விடை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆளுநருக்கு பதவி பிரமாணம் இங்க குடியரசுத் தலைவருக்கு வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைப்பார் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? விடையை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த கொஸ்டினை பாருங்க. உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கொஸ்டின்ல இந்த உள்ளாட்சின்னு வரும்போது உள்ளாட்சி ரிப்பன் பிரபு அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அடுத்த இதுலேயே பாருங்க, அப்படியே கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இதையும் ரிப்பன் தான் அப்படின்னு கன்ஃபியூஷன் பண்ணிடுவோம். இங்கே வந்து இயர் உங்களுக்கு தெரியணும். 1882 உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா 1882 ரிப்பன் பிரபு அவர்கள் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாநில சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெறும் கட்சியின் தலைவரை முதலமைச்சராக நியமனம் செய்பவர் யார்? இப்பதான் பார்த்தா ஆளுநர். முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். பிரதமரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆளுநரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா மாநில உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. அல்லது அந்த நீதிபதிகளில் மாநிலத்தில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பாங்க. ஒருவேளை இல்லாத பட்சம் அப்படின்னு வரும்பொழுது அதில் மூத்த நீதிபதி வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பார். ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. கொஸ்டினே இங்கே தான் ட்விஸ்டடாக கேட்க போகிறாங்க. முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். பிரதமரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசு தலைவர். குடியரசுத் தலைவரை நியமனம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆளுநரை நியமனம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை குறிக்கும் நீதி பேராணை எது அப்படின்னா தடை நீதி பேராணை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ நீதி பேராணை அப்படின்றது என்ன, மொத்தம் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. நீதி பேராணை வந்து மொத்தம் 5 வகையாக இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நீதி பேராணை அப்படின்றது மொத்தம் 5 வகையாக உள்ளது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும், ஒத்தி வைக்கவும், தண்டனையிலிருந்து விடுவிக்கவும், மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னா குடியரசு தலைவர். இப்ப இங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இந்த குடியரசு தலைவர் எந்த அரசியலமைப்பு விதி அடிப்படையில் வந்து இந்த மரண தண்டனையை ஒருவருக்கு மன்னிப்பு வழங்குகிறார் அப்படின்னா ஆர்டிக்கல் 72. ஆர்டிகல் 72 மூலமாக சட்டம் 72, ஆர்டிகல் 72 அடிப்படையில் மரண தண்டனையை ரத்து செய்யும் உரிமை குடியரசுத் தலைவருக்கு உள்ளதாக குறிப்பிடுகின்றனர். ஸோ இதை கூட கொஸ்டினை அப்படியே ட்விஸ்டடாக கேட்கலாம். குடியரசுத் தலைவரின் மரண தண்டனையை ரத்து செய்யக்கூடிய வழிவகை செய்யக்கூடிய ஆர்டிகல் எது அப்படின்னு கேட்பாங்க. ஆர்டிகல் 72. கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மதராசப்பட்டினத்தை ஆங்கிலேயருக்கு மானியமாக வழங்கியவர் யார் அப்படின்னா தர்மாலா வெங்கடபதி. தர்மாலா வெங்கடபதி. இந்த சென்னப்ப நாயக்கர் அப்படின்றவர் யார் அப்படின்னா அவர் தான் வந்து இந்த தர்மாலா வெங்கடபதியோட படைத்தளபதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த படைத்தளபதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்கே இன்னொரு விஷயம், இந்த மதராசப்பட்டினம் அப்படின்றத கொடுத்துருக்கறதுனால இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, மதராச மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் எப்பொழுது செஞ்சாங்க? மதராச மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் எப்பொழுது செஞ்சாங்க அப்படின்னா 1969. மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னா 1969. இங்கே இன்னொரு சின்ன கொஸ்டின் ட்விஸ்டடாக அப்படியே மெட்ராஸ் நகரம் சென்னை என பெயர் மாற்றம் எப்பொழுது செய்யப்பட்டது அப்படின்னா 1996. 69 96 திருப்பி போட்டால் 96. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே ட்விஸ்டட் என்னன்னா மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது 69, மெட்ராஸ் நகரம் சென்னை என பெயர் மாற்றப்பட்டது 1996. ஸோ இதே செட்டப்பில் நீங்கள் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும், இப்போ நடந்த தேர்வுகளுக்குரிய செட்டப்பை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் எளிமையான முறையில் உங்களுக்கு மனதில் பதியும். இந்த வினாக்கள் எல்லாமே தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் அடுத்து இருக்கக்கூடிய கொஸ்டின்களுக்கு இது போல் தெளிவான விளக்கத்தோடு கொடுக்குறேன். இந்த வீடியோவோட கருத்துக்களை தயவு செய்து நண்பர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வினாக்கள் கொடுக்கறதுக்கு நம்ம டீமில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். வேறு எதுவும் அப்டேட் அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் கேளுங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.